இருப்பதற்கான அத்தனை வழிவகையும் செய்வோம். அவர் பரசுராமன் பேசும்போதோ இல்லைன்னா ஐயா பேசும்போதோ தனபாலனை பேசும்போதோ நான் சொல்லினே இருந்தேன், அவங்க யாரும் கிடையாது, இவங்களுக்கும் முழு விருப்பம், அவங்களும் சேர்ந்து செய்யணும், அவங்களுடைய பேரையும் பதிவு பண்ணணும், அவங்களும் நம்ம கூட இருக்கணுன்றது தான் இவங்களுடைய எண்ணமும். அதில் யாரோ ஒரு சில பேர் கருவேப்பிலை கொத்து மாதிரி எப்படியாவது இவங்களை பிரிக்கணும், நானும் தலைவன் நானும் தலைவன். தலைவன் என்பது தானா உருவாகிறது. தலைவன் என்பவன் நீ செய்யற தியாகத்துல வர்றது. தலைவன் என்பவன் நீ ஓடி ஓடி மக்களுக்கு வேலை செய்யும்போது அவனா சொல்லணும் நீ தலைவன்டா அப்படின்னு சொல்றவன் தான் தலைவன். நானும் தலைவன் நானும் தலைவனு, ஏ நானும் ரவுடி என்னையும் வண்டியில் ஏற்றுங்கடா, நானும் ரவுடி என்னையும் வண்டியில் ஏற்றுடான்னு வடிவேல் சொல்ற மாதிரி என் பேரையும் போடு, என் பேர், உன் பேரை போடுறதுக்கு நீ தகுதியா நீ வளர்த்துக்கணும். நீ செய்யற பணி தான் உன்னை தகுதியா வளர்த்தும், நீ செய்யற வேலை தான் உன்னை தலைவனா உயர்த்தும். அதை அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அவங்களும் இன்னும் புரியாத மக்களாக தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். இப்போ EGAMBARAMத்துக்கு எல்லாம் தெரியுமானா இன்னும் தெரியாது, தலைவருக்கு எல்லாம் தெரியுமானா இன்னும் தெரியாது. தெரியாத விஷயங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வது தான் ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு. இன்னைக்கு இந்த போர்டு திறக்கிறதுக்கு இங்க குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தரும் 200 ரூபாய் இன்னைக்கு தியாகம் செஞ்சுட்டு தான் வந்துக்கிறீங்க. ஏதோ ஒரு வேலைக்கு போயிருந்தா இன்னைக்கு உங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கிறதுக்கு ஒரு 200 ரூபாய் சம்பாதிச்சிருப்பீங்க. இந்த 200 ரூபாயை இழந்துட்டு தான் வந்துக்கிறீங்கன்னா நாளைய தலைமுறை நல்லா இருக்கிறதுக்காக, நாளைய தலைமுறை நல்லா படிக்கிறதுக்காக, நாளைய தலைமுறை அரசு வேலைக்கு போறதுக்காக, நாளைய தலைமுறை பெரிய பெரிய மெத்த வீடு கட்டுறதுக்காக, நாளைய தலைமுறை இந்த உலகத்தில் பழங்குடி மக்களை திரும்பி பார்க்கும் அளவுக்கு அரசியல் தலைவராக உருவாவதற்கு நீங்கள் செய்கின்ற தியாகம்தான், உங்களுடைய உழைப்பு தான் இன்னைக்கு இங்க நீங்க வந்துக்கிறதுக்கு காரணம். இன்னைக்கு இருளர் மக்களுக்கு எஸ்டி வந்திருக்குன்னா அத்தனை 5 இன பழங்குடி மக்களுடைய உழைப்பு. எனக்கு தெரியும் எத்தனை பேரோட ரத்தம் இதுல சிந்திருக்குன்னு எனக்கு தெரியும், எத்தனை பேரோட வேர்வை இங்க சிந்திருக்குன்னு நமக்கு தெரியும். அதுல நம்ம சக்திவேலை உண்மையாலுமே மனதார நான் எப்பவுமே சக்திவேலை பாராட்டுவேன். எனக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சு போச்சுன்னு நான் போய் ஓரம் போய் உக்காந்துங்கன்னா என் கூட பிறந்த என் மக்கள் என்னைக்கு சர்டிஃபிகேட் பெறுவான்னு சொன்னான் பாரு, அங்க நிக்கிறான் சக்திவேலு பழங்குடியா. இதே இருக்கிற இன்னும் ஒரு சில பேர் பழங்குடியில நான் இருளரு எனக்கு வந்துருத்தே மீதி எவனுக்கும் வரக்கூடாதுன்னு சொல்றான் பாரு, அவன் வந்து நயவஞ்சகன், அவன் வந்து பிற்போக்குவாதி, அவன் வந்து மனிதனா பிறந்ததற்கே தகுதி இல்லாதவன். சார் சொன்ன மாதிரி 10 கை ஒன்னா சேர்ந்தாதான் பழங்குடின்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு ஆளுமை கிடைக்கும், ஒரு மிகப்பெரிய சக்தியா புதுச்சேரியில் நம்ம எழுந்து நிற்க முடியும். அங்க 4 பேர், இங்க 4 பேர், இங்க ஒருத்தவன் அங்க ஒருத்தவன் இருந்தானா அரங்கநாதனும் மரியாதைக்குரிய சுந்தர் அவர்களும் ஒதுக்கப்படுவார்கள், ஓரங்கட்டப்படுவார்கள். நாளை அவங்க இருந்த தடயமே தெரியாம போயிடும். எப்படியாவது புள்ள பெத்தவனுக்கு அதை வளர்க்க தெரியாதா? 40 வருஷம் கஷ்டப்படுறவனுக்கு ஒரு சமூகத்துக்கு வாங்கி கொடுத்தவனுக்கு மீதி இருக்கிற 4 சமூகத்துக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்க மூளை இருக்காதா? அதை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சிந்திக்கிற ஆற்றல் இருக்காதா? அதை எப்படி வழி நடத்தணுன்ற முன்னெச்சரிக்கை இருக்காதா? இவர் போய் வழக்கு போடுவாரா? அதை அப்படியே நாங்கெல்லாம் வேடி பார்த்துன்னு போயிடுமா? அவர் அரங்கநாதனா இருந்தாலும் சரி, சுந்தரா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற உறவினர்கள் போய் அவங்கள்ட்ட சொல்லலாம். அவங்களுக்கு எச்சரிக்கையாகவே நாங்கள் சொல்றோம், உங்களால் ஒரு ஆளால முடியும்னா நாங்கள் 4 சமூகம் இருக்கிறோம், நாங்கள் எவ்வளோ முடியுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சிதம்பரத்தில் இருக்கிற அவருக்கும் சேர்த்து தான் சொல்றேன், அமுதவளவனுக்கும். உன்னால ஒரு ஆளால முடியும்னா நாங்கெல்லாம் நினைச்சேன்னா உன்னால தாங்க முடியுமான்னு நீயே பார்த்துக்கோ.